முசிறியில் புதிய பேருந்து நிலையத்தில் மேற்கூரைகள் இடிந்து விழும் அவலம், அச்சத்தில் பயணிகள், நடவடிக்கை எடுக்குமா முசிறி நகராட்சி? திருச்சி மாவட்டம் முசிறி பேரூராட்சியாக இருந்தபொழுது கடந்த 2001 முதல் 2006ஆம் ஆண்டுக்குள் பல கோடி ரூபாய் மதிப்பில் பல்வேறு உட்கட்டமைப்புகளுடன் புதிய பேருந்து நிலையம் கட்டப்பட்டதாக கூறுகின்றனர். இந்த பேருந்து நிலையத்திற்கு சேலம் முதல் நாமக்கல் வழியாக செல்லும் அனைத்து பேருந்துகளும் உள்ளே சென்று செல்கிறது. அதனால் பேருந்து நிலைய பகுதியில் முசிறி சுற்றுவட்டார பகுதிகளை சேர்ந்த பொதுமக்கள், பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் தினமும் சுமார் 1000த்திற்கும் மேற்பட்டவர்கள் பேருந்து நிலையத்தில் நின்று பேருந்தில் ஏறி செல்கின்றனர். பயணிகள் நிற்கும் பொழுது பேருந்து நிலையம் மேற்கூரைகள் இடிந்து விழுவதாக கூறுகின்றனர். இடிந்து விழும் நேரத்தில் முதியவர்கள் மீது விழுந்தால் உயிரிழப்புகள் ஏற்படும் அபாயம் உள்ளதாகவும், அடிக்கடி மேற்கூரைகள் இடிந்து விழுவதால் பேருந்து நிலையத்தின் உள்பகுதியில் நிற்பதற்கு அச்சமாக இருப்பதாகவும் பள்ளி கல்லூரி மாணவிகள் தெரிவிக்கின்றனர். போர்க்கால அடிப்படையில் பேருந்து நிலையத்தில் இருக்கும் பொழுது மேற்கூரை இடிந்து பல்வேறு விபத்துக்கள் ஏற்படும் முன் சீரமைக்க சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை.
சரிங்க சார், சரிங்க சார். ஒன்றே ஒன்று தான் சார் போட்டிருக்கோம். Okay okay okay. Thank you sir.